சபரிமலை செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த மத்திய அமைச்சர் முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். சபரிமலையில் போதிய ஏற்பாடுகளை கேரள அரசு செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். அண்ணாமலை வெளியிட்ட திமுக ஃபைல்ஸ் குறித்த கேள்விகளுக்கும் அவர் பதிலளித்தார்.
எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் டிஎம்கே ஃபைல் 1, 2, 3 விட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு ஊழல்ல ஊறி போயிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக 2G வழக்குல, இந்த டிஎம்கே ஃபைல் 3ல 2G வழக்குல எப்படி அந்த சிபிஐ வந்து அவர்கள் நிர்பந்திக்கிறார்கள் அல்லது திட்டமிட்டு அவர்கள் அந்த சர்ச்ச ரெய்டுக்கு எல்லாமே ஒரு திட்டமிடுகிறார்கள் என்பதை இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அவர்களுக்கு அந்த சொல்லக்கூடிய சூழ்நிலையை தான் நாம் பார்த்தோம். 2G ஊழல், திரு ராஜா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஊழல், தமிழர்களை வெட்கப்பட வேண்டிய செய்த ஊழலை 2G ராஜா அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த ஊழல், அந்த வழக்கு இன்னும் அப்பீல் நடந்து கொண்டிருக்கிறது. டெல்லி ஹைகோர்ட்ல தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி அவர்கள் வந்து அது ஒரு புறம் இருந்தாலும் சிபிஐ எப்படி தவறாக அவர்கள் உபயோகப்படுத்தினார்கள் என்ற அந்த ஆடியோ எல்லாம் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஊழல், ஊழல் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.